Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். கண்ணெல்லாம் செக்க செவேன்னு செவந்து போய் இருக்குது. என்னென்னா, நேற்று எல்லாம் விடிய விடிய முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபஜர் தொழுதுட்டு தான் வந்து படுத்தேன். படுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ காலைல எந்திரிச்சு காய்கறி மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் லிவண்டம் சாக்லேட் ஷாப்பில் போயிட்டு அங்கே ஒரு சாக்லேட் இதுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். என்ன சாக்லேட் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பிஸ்தாஜோ இந்த மாதிரி இதுகள்லாம் வச்சு நிறையா ஒரு இதில் வச்சுருந்தாங்க. அதை வந்து ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே நேராக சாலியாவில் உள்ள நம்ம வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து காய்கறியை வாங்கிக்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகணுங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு காய்கறிகள் எல்லாத்தையும் இறக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கலாமான்னு பார்ப்போம். அதுக்கடுத்து வேலை இருக்குது. எவ்வளோ சீக்கிரத்தில் நான் போயிட்டு காய்கறிகளை வாங்குறேனோ அவ்வளோ சீக்கிரத்தில் போனால் தான் எனக்கு நல்லது. அப்படி இல்லைனாக்கா நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா பெருநா வேறு வரப்போகுது. அதனால் வந்து ஃபுல்லாக போட்டு இருக்குன்னு இருக்கிறாங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது. டக்கு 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 டக்குன்னு போயிட்டு காய்கறிகளை வாங்கி அள்ளி நிறச்சி கொண்டு வந்து வச்சுருவோம். பின்னாடி சீட்டை மடக்கணும். ஏன்னா இந்த காய்கறிகளை வாங்கிட்டு வரும்போது இந்த வெளியில் வைக்க முடியாத சில காய்கறிகள்லாம் வந்து உள்ளாக்கு தான் வைக்கணும். அதனால் ஓகேங்களா, போகலாமா?
வாங்கிட்டேங்க. இழுக்க முடியாமல் இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க ட்ராலியை. முடியலைங்க. ஐயோ என்ன பண்ணுறது, ஒரு பக்கத்தில் இழுக்குது நம்மளை. இது என்னன்னா, அந்த ட்ராலி வந்து கீழே வந்து ரொம்ப இதாக இருக்குங்க. முடியலடா அப்பா, முடியலை. பாருங்க எவ்வளோ ஜாமான் பாருங்களேன், இவ்வளோ ஜாமான். ஏற்கனவே ஒரு ட்ராலியை கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ ஒரு ட்ராலியை இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நான் காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் தள்ள முடியாமல் தள்ளிக்கிட்டு ட்ராலியை கொண்டு வந்தேன் இல்லையா, கொண்டு வந்து ஜாமான்லாம் அப்படியே வண்டிக்குள்ளே சேஃபாக ஏற்றிட்டு அப்படியே மெதுவாக உருட்டிக்கிட்டு வந்தேன் ரியாசன ரூமுக்கு. அங்கே நம்ம ரெண்டு சகலையும் உட்காந்துருந்தாங்க. அப்படியே பேசிக்கிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்தேங்க. சேர்ந்துட்டு அதோட என்ன பண்ணேன், கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு அதோட லுகர் தொழுதேன். லுகரை தொழுத கையோட சரி கொஞ்ச நேரம் படுத்து கண்ணசரவுமே அப்படின்னு சொல்லிட்டு கண் அசந்தா தூக்கம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. முன்னாலேயுமே ஃபோன் பண்ணாங்க, செய்யேது அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி கத்தியாது போகணும் அப்படின்னு சொன்னாங்க. போங்க, யார் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களா, போங்க நல்லபடியாக போயிட்டாங்க. இல்லை இல்லை வண்டி எடுத்துகிட்டு வா போவோம் அப்படின்னு சொன்னாங்க. மாமா இப்போ தான் வந்து படுத்துருக்கேன் மாமா, கொஞ்சம் லேட்டாக ஆகிடுமே அப்படின்னு. ஐயோ லேட்டாகினாக்கா நான் இது பண்ண முடியாது, போக முடியாது, நான் அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு வீட்டுகளுக்கெல்லாம் கொடுக்கணும், அதை நீனும் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ தூங்குறேன்னா தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுக்கணும்னா எடு அப்படின்னு சொன்னாங்க. அப்பாடா இப்போ தாண்டா அப்பா உங்கள் வாயில இருந்து வந்திருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் மாமா அப்படின்னு. ஒரு அரை மணி நேரம் தூங்கிக்கிறவா, தூங்கிட்டு அதுக்கப்புறம் போமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை அரை மணி நேரம்லாம் வேணாம், மொத்தமாகவே நீ தூங்கிக்கோ, நான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வேணால் போவோமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். நைட்டும் வேணாம் செய்யுது, நைட்டு நீ சூக்கோகப்புக்கு போகணும், டைம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நான் வந்து முடிச்சுட்டு அதோட ஒரு வீட்டில் ஒரு வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கே வந்து ஒரு பிரச்சனைங்க. என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, இந்த வீட்டில் பொறுத்தளவு ஒரு 40-50 வீடு இருக்குங்க. அதுக்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ கட்டாயம் வருது. 40-50 வீடு இருக்குது. அந்த 40-50 வீடையும் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி வைக்கணும்னா பெரிய கஷ்டம். ஒருத்தவங்க வீடு ஒருத்த ரெண்டு வீடுனா நமக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்க, என்னங்க DWK வேறு நாட்டில் இருந்து வந்த லேண்ட் குரூசருங்க அது. அதை கத்தாரில் எடுத்து வச்சு ஓட்டுறாங்க. லண்டனில் ஓட்டுனதா லண்டன் தெரியல. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சாப்பாடை வாங்கிக்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேங்க. நம்ம லண்டன்ல இருந்து வந்த லேண்ட் குரூசரெல்லாம் வந்து கத்தாரில் ஓடிக்கிட்டு இருக்கும்போதுன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குதுங்க. அது எப்படிரா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒயிட் கலர் போர்டில் ப்ளூ கலர் நம்பர் எழுதிருக்குது பாருங்க, DWK அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் போர்டு ஒட்டியிருக்கானுங்க. இந்த இருக்குல்லங்க, இந்த எனக்கு பின்னாடி இருக்கு எனக்கு முன்னாடி போகிற லேண்ட் குரூசர் தாங்க. நல்லா தானேங்க இருக்குது. அது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவன் ஒன்றா ரோட்டை க்ளோஸ் பண்ணி ஏதாவது போட்டு உடச்சிக்கிட்டு அள்ளிக்கிட்டு வச்சுக்கிட்டு வணங்கிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, இப்போ அப்படியே நம்மளும் பொறுமையாக போய்கிட்டே இருப்போம். இங்கே உள்ள ரோடு, இங்கே உள்ள இதெல்லாம் பாருங்க. இங்கே உள்ள ரோடு, இங்கே உள்ள சாலை வசதிகள், ரோடு வசதிகள் இதெல்லாம் பாருங்கள், எப்படி போட்டிருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்க, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
அப்போ நீங்கள் 4 பேருக்கு சொல்லலாம்ல, இப்போ அந்த அந்த இதில் பார்த்துட்டாப்பா இருக்கிறதுலே வந்து இந்த கத்தாரில் பார்த்தாக்கா இடியப்பத்தை பிச்சு போட்ட மாதிரியெல்லாம் போட்டிருக்காண்டாப்பா ரோடு. அங்கிட்டு ஒரு பிரிட்ஜு ஓடுது, இங்கிட்டு ஒரு பிரிட்ஜு ஓடுது, மேலே ஒரு பிரிட்ஜு ஓடுது, கீழே ஒரு பிரிட்ஜு ஓடுது, பொத்துக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல. எனக்கு முன்னாடி ஒரு அமெரிக்கன் வண்டி நிற்கிது, அமெரிக்கன் ஃபேமிலி. அவங்க தான் போகிறாங்க வண்டி, அவங்க தான் போகிறாங்க வண்டி, அமெரிக்கன் ஃபேமிலி. எப்படி இருக்குது ரோடு? சும்மா அதிரடியாக இருக்குங்களா, சட்டப்படி சரவெடியாக இருக்குது. இப்போ ஒரு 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 ஆக்சிடெண்ட்டை பார்த்தாங்க. பாவம் அந்த தலப்பாத்துக்காரரு என்ன இது இது பண்ணாரோ தெரியல, அப்படியே வண்டியோட பைக்கோட பைக்காக போய் நசுங்கி போய் கிடந்தார். நசுங்கினாக்கா அவர் டிஷர்ட் இதுக்கெல்லாம் அதில் ஒட்டி இருந்துச்சு. அந்த இந்த இந்த செவர் இருக்குன்னா அந்த செவத்தோட பைக்கு, அந்த பைக்கு கிட்ட அந்த டிஷர்ட்டை வந்து ஒட்டி இருந்துச்சு. அதை பார்த்தேன். பார்த்துட்டு ரொம்ப மனசு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு, என்னடா இது பாவமே அப்படின்னு சொல்லிட்டு. அடாப்பா இந்த ஏர் இண்டியா போகுறாப்பா, ஏர் இண்டியா ஏர் இண்டியா போகுது, ஏர் இண்டியா ஃப்ளைட்டு லேண்ட் ஆக போகுது, லேண்ட் ஆக போகுது, லேண்ட் ஆக போகுது. சாப்பாடையும் கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. முட்டு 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 டங்.
நம்ம ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு போயிட்டு அப்படியே நேராக நோம்பு திறக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி மஜ்பூஸ் தான் வந்திருக்குது. அங்கே பாருங்கள், 3 பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. நோம்பு திறந்து முடிச்சுட்டு அப்படியே போய் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். முகமது அலி பாய் என் கூட தான் வந்தார். அவருக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக போயிட்டார். இப்போ நான் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கேன் நடந்து. நான் எங்கள் சித்தப்பு, அப்புறம் அலிபாயி, அதுக்கப்புறம் சையதத்தா, 3 பேர். அவர் பேர் சையது, அதனால தான் அவர் வந்து சையதத்தான்னு சொல்லி வயசானவர். அப்போ 4 பேரும் போயிட்டு டீயை குடிச்சிட்டு அப்புறம் அவங்கவுங்க பிச்சு பறந்துட்டாங்க. நான் இப்போ என் திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். எதுக்குன்னா வண்டி கழுவுறதுக்கு. இப்போது ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், வண்டிகள் மட்டும்தான் இருக்குங்க. அங்கே ஒரு வண்டி வருது. இப்படி தான் வந்து நோம்பு திறந்துட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருப்போம். இப்போ போயிட்டு உடனே போய் 2 வண்டியை கழுகணும்.
கர்த்தியாத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னால அது கேன்சல் ஆயிடுச்சு. அப்புறம் சூக்குவா கப்புக்கு, அந்த சூக்குவா கப்பில் தான் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அது டான்ஸிங் சொல்கிறாங்க, அந்த இடத்துல இருக்கேன் கசராத் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இதுக்கும் அங்கே போயிட்டு இது பண்ண அதுக்கு இது பொருளை எதை கொடுத்துட்டு வர சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னு தெரில, பார்ப்போம். எப்படியும் நோம்பு திறந்துட்டு, நோம்பு திறந்தாச்சு, திறந்துட்டு சொல்கிறேன், தராவியை தொழுதுட்டு போக சொல்லுவாங்க. அப்போ பார்த்து போவோம். ஆனால் வக்ராவில் இருந்துச்சு, வக்ராலையும் கேட்டேன், நான் வக்ராவில் வேணால் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வேணாம், வக்ரானா வேணாம், நீ சூக்கோக்கப்பே போயிட்டு வா, வக்ரா ரொம்ப லாங்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. சரிங்க, அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். போயிட்டு வண்டியை கழுவிட்டு பார்ப்போம் மற்ற மற்ற வேலைகளை. ஓகே, வண்டி எழுதி எல்லாத்தையும் கழுவி முடித்து அப்படியே நம்மளும் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ வந்து இசா தொழுகிறதுக்கு, தராவி தொழுகிறதுக்கு இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த பள்ளி இருக்குது. நான் எப்பயுமே அங்கே தான் போயிட்டு 5 வக்தும் அங்கே தான் தொழுகுவேன். அப்புறம் தராவி அங்கே தான். ஆனால் ஜும்மா மட்டும் அந்த பள்ளியில் கிடையாது. ஏன்னா அது வந்து 5 வக்து பள்ளி, சரிங்களா? ஐவேளை தொழுகை மட்டும் நடக்கும். ஜும்மா தொழுகை வந்து வேறு ஒரு பள்ளியில் வந்து நடக்கும். அது இந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு அடுத்த ஒரு ரோடு, அதை கிராஸ் பண்ணி அங்கிட்டு போகணும். ஸோ இங்கே வந்து தராவீஹுக்கு வந்து மஸ்ஜிதில் வந்து எவ்வளோ வண்டிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக் கேமரா போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது போகிற வழியிலேயே. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு வண்டி வந்திருக்கா. அப்படியே இந்த லைனாக வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. சிலவங்க பார்க்கிங்கில் நிப்பாட்டியிருப்பாங்க, சிலவங்க வெளியில் இந்த மாதிரி வந்து பார்க்கிங் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அப்படியே நம்ம தொழுதுட்டு அந்த கையோடு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அங்கிட்டு அங்கிட்டு பாருங்க, இது ஃபுல்லாமே வந்து பள்ளிக்கு வந்த கார்கள் தான். சரிங்களா? இது மட்டும் கிடையாது, இதுக்கு அப்படியே அந்த சைடும் இருக்குது. காட்டுறேன் பாருங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மி. நேற்றுலாம் வந்து நிறையா இருந்துச்சு. 27 நோம்புக்கு நிறையா வண்டிகள் இருந்துச்சு. சரி, நம்மளும் பள்ளிக்கு வந்தாச்சு, அப்படியே போயிடுவோம்.
இப்போ 3 பேரும் போயிட்டு தொழுதுட்டு நல்லபடியாக வர்றோம். இஷா தொழுதாச்சு, தராவியா தொழுதாச்சு. இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே வண்டியில் போகும்போது படக்குன்னு பிடிக்கிட்டு போயிடும் அந்த மொபைல்.
அதான் நாளைக்கு நடக்க போகுது.
எப்படி இருக்கு? ஆனால் இந்த நாட்டில் அப்படிலாம் பண்ண முடியாது சரியா? இந்த பக்கத்தில் பிடிங்கிட்டு அந்த பக்கத்தில் போனாக்கா அங்கே லாக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது.
செக் போஸ்ட் வச்சிருக்கீங்க, லாக் பண்ண சொல்லுங்க.
எப்படின்னா எல்லாம் சிசிடிவி கேமரா தான் சரிங்களா?
எல்லாம் அங்க ஆள்
கத்தாரில் அந்த அளவுக்கு திருட்டு இதுனால.
அந்த சைடுல நாங்கள் என்ன செக் போஸ்டா இருக்கு?
சரி ஓகே, நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ வந்து இஷா தொழுதாச்சு, தராவியா தொழுதாச்சு.
நம்மள பேச விட மாட்டாப்ல.
இப்போ நாங்கள் 3 பேர் வந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
பாட்டில் வாங்க போறாங்க. டான்சிங்
பாட்டில் வேற மாதிரி நினைக்க போறேன்.
டான்சிங் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் கப்பில் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு கடை.
டான்சிங் பாட்டில்.
அந்த கடையில் வந்து ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல். அந்த இதில் போயிட்டு வாங்கிட்டு வரணும். அதான் நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஆளினால் அழகுராஜா நம்ம அஜீஸ் பாய்கிட்ட கேட்டேன். அவர் உடனே நெட்டில் போயிட்டு டான்சிங்னு போட்டாரு, வந்துருச்சுங்க. ஏங்க இந்த தாங்க இருக்குது டான்சிங்கு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம இந்த மாதிரி ஒரு அஜீஸ் பாயை வச்சுக்கிட்டு நம்ம பக்கத்தில் நாம ஏன் வந்துக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நம்ம இது பண்ணணும். என்ன அஜீஸ் பாய்? ஆமாம் சரி, நல்லபடியாக இப்போ போயிட்டு நாங்களும் டான்சிங்கில் போய் பாட்டில் வாங்கிட்டு அப்படியே வரோம். அது என்ன பாட்டில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஜூஸு எல்லாம் வந்து இவங்க வந்து இந்த நோம்புக்கு வந்து இந்த அரிசி இதுக்கெல்லாம் போட்டு கொடுக்குறதுக்கு பேக்கு இந்த மாதிரி இதுகள்லாம் அங்கே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இது போயிட்டு நான் சூக்கோ கப்பு போயிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு சரிங்களா? என்ன அஜீஸ் பாய், மீசையெல்லாம் முறுக்கி தான் விட்றீங்க, நல்லா தான் இருக்கீங்க, நல்லா தான் இருக்கீங்க. அந்த அவங்க வீட்டில் இருந்து பார்ப்பாங்களாம்மா, அதுக்கு தான் வந்து பார்க்குறாங்க. இங்க பாருங்க ஜிஎம்சியை பாருங்க. அதாவது இந்த ஜிஎம்சி பார்த்தீங்கன்னா 1960தாங்க, 1960 மாடல் தான் நினைக்கிறேன் அந்த ஜிஎம்சி. இந்த ஜிஎம்சி வந்து செம்ம இரும்புங்க, பயங்கரமான இரும்புங்கிறங்க, செம்ம இரும்பு தான், சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளைக்கு வாங்கி ஓட்டுவோம் அஜீஸ் பாய்கிட்ட இருந்து. யார் வண்டியும் இல்லை, அஜீஸ் பாய் வண்டி தான் சரியா? அவர் தான் சொந்தக்காரர் வந்து அவங்க ஓனரு. லாக்கில் இருக்குது. ஆமாம்,
அது லாக்கில் இருக்கா?
அவர் பக்கத்தில் சாய் வச்சுருக்கிறதுனால இருக்குது. ஸோ கைஸ், இப்போது நேராக சூக்கு வகஃபுக்கு வந்தாச்சு. அங்கே ஒட்டகம் படுத்து கிடக்கு பாருங்கள். இனிமேல் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைங்க பெரிய ஆளுங்க எல்லோரும் வந்து அதில் ஏறி பயணம் செய்யலாம். சும்மா அதுக்குள்ளேயே வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க அந்த இது சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்திருப்பாங்க. இப்போ நம்ம முதலாளி அம்மா சொன்ன கடைக்கு இப்போ நம்ம வந்து போகணும். இங்கே ஒரு ஆள் இது வரைக்கும் நான் அந்த கடைக்கு போனதே இல்லை, யார்ட்டையாவது கேட்டுட்டு போகணும். இங்கே ஐஸ்கிரீம், ஏமாத்துகிற ஐஸ்கிரீம் இருக்குது பாருங்கள். இது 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 எல்லாமே இருக்குது. ஒட்டகத்துக்கு வாயை மூடி வச்சுருக்காங்க, சின்ன பிள்ளையில எதுவும் செஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால. சரி, இங்கே ஒரு ஆள்கிட்ட கேட்டுட்டு நிறைய போமா.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து அங்கே ஆர்டர் கொடுத்துட்டு அதோட இப்போ எங்கள் முதலாளியோடைய அவங்க அப்பா கடைக்கு போய்கிட்டு இருக்கிறேங்க. இந்த சைடில் தான் இருக்குது. இங்கே ஒரு டீ டைம் இருக்குது. அந்த டீ டயத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது அந்த கடை. அங்கே போயிட்டு நமக்கு இந்த தொப்பி இந்த இதுகெல்லாம் வந்து அங்கே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கேன். இங்கே மக்களுடைய கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் போனது தானிஷ், டான்ஸிங் கிடையாது, தானிஷுங்க, சரிங்களா? இப்போ அங்கே போயிட்டு இப்போ நான் இங்கே போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே போயிட்டு நமக்கு தேவையான அந்த இதுகள்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இதுக்கிட்ட தான் அந்த கடை இருந்துச்சு. உள்ளே போவோம், சரியா? இந்த கடை தாங்க அது, பார்த்துக்கங்க, சரியா?
वीडियो में अभी कमाई शुरू कर दिया।
सलाम अलैकुम।
सलाम।
सलाम अलैकुम बाबा, कैसे है?
रहमतुल्लाह वबरकातुहू। क्या अल्हम्दुलिल्लाह, शुक्र अल्लाह का, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।
रमज़ान कैसा चल रहा है? अल्हम्दुलिल्लाह।
अभी कितना फ्लावर हो गए हैं?
फ्लावर 23,000 है।
फॉलोवर हाँ?
23,000।
माशाअल्लाह, धीरे धीरे बढ़ रहे हैं।
थोड़ा थोड़ा ऊपर जा रहा है। அது கேள ஜப். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தைங்களுக்கு, நம்ம பெரிய ஆட்களுக்கு எல்லாமே தொப்பி, தோப்பு இது எல்லாமே வந்து வாங்கிக்கிறலாம். இங்கே இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, சின்ன குழந்தைங்களுக்கு 25 ரியால். இது 24 சைஸு. அது என்ன சைஸ் எவ்வளவோ அது ரேட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குதுங்க. இந்த லைனு ஃபுல்லாமே வந்து அந்த இது கந்தோரா இந்த இது தான்.
هو اللي يورينا، اما هادو ما يوريونا شنو.
இந்த இருக்கு தொப்பி. இது எவ்வளவு? இது எத்தனை தொப்பி? எத்தனை? அஞ்சா? ஸோ கைஸ், இந்த தொப்பி வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலு, சரிங்களா? இது வந்து இது ஒரு ரேட்டு வரும். இது 5 ரியாலா? சரி, இதெல்லாம் 5 ரியாலு. சூக்கோ கப்புக்கு வந்தீங்கன்னாக்கா வாங்க. இங்கே தஸ்மானியிலேருந்து எல்லாமே இருக்குது, ஓகேவா? சின்ன குழந்தைங்களுக்கு செட்டப்பாக வச்சுருக்காங்க பாருங்க, இந்த தொப்பியோடு சேர்த்து வர்ற மாதிரி இந்த கத்தாரி இது, சரிங்களா? இங்கே சின்ன ஏடிஎம் கூட இருக்குது. காசு கூட நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இப்போ நான் காசு எடுக்கணும், எடுப்போம் காசு, ஓகேவா? ஓகே. தொப்பி எடுத்து போட்டு இது அக்கா, தொப்பி இட்டு இட்டு. ஆஹா. ஓகே.
ஓகே, இந்த தொப்பி நல்லா தான் இருக்குது. இது இல்லாட்டான்னு பக்கத்தில் இன்னொரு தொப்பி இருக்குது, அதையும் பார்ப்போம் சரிங்களா? இந்த தொப்பி ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுலேயே வந்து இந்த பார்டர் வந்து கொஞ்சம் பெருசாக வர்றது மாதிரியா இருக்குது, அதுவுமே இருக்குது. அதையும் போட்டு பார்ப்போம். அக்கா, இதுவும் எத்தனை? இது அதான் 5 ரியால். இதுவும் 5 ரியால் தான் கைஸ். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. இதையும் எடுத்துக்கலாமா? ஓகே கைஸ், இப்போ நான் வந்து இதுக்கு வந்திருக்கேங்க ஸ்கை ஜுவல்லரிக்கு. இங்கே என்னென்னா கடையை அடைச்சிட்டாங்க போல். ரவி அண்ணா, என்ன கடை அடைக்க போகிறீங்க போல்? கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விடுங்க, நான் வர்றேன். அவ்வளோ குறவா? Okay okay okay. இந்த ரவி அண்ணாட்ட தான் பேசிக்கிட்டு போகிறேன் அப்படியே. இந்த தடவையும் கார் வந்திருக்குதா? சரி ஓகே, எழுதி போடுவோம் பார்ப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? இவர் தான் நம்ம ரவி அண்ணன். பைசலுக்கு தான் வந்து இப்போ செயின் எடுக்க வந்திருக்கிறேன். அதையெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கான். வந்து காசை கட்டி அப்படியே எடுத்துகிட்டு போகிறது. ஐயோ, இப்போ போயிட்டு காசு வேறு எடுக்கணும். காசு வளனோடய மயங்கிட்டாப்ல போல. ஸோ கைஸ், இப்போ வந்து பைசல் கொடுத்த 6500 நான் பேங்கில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாம் புது தாளாக இருக்குது பாருங்கள், சீரியல் பிரகாரம் இருக்குது நம்பரு, சரிங்களா? இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போது இந்த செயினை தான் வாங்க வந்திருக்கிறேன். பைசல் வந்து ஊருக்கு அனுப்ப போகிறாரு போல், அங்கே போட்டிருக்காங்க. ரவி அண்ணா, நம்ம மக்களுக்கு வந்து சொல்லுங்கள், எவ்வளவு சதவீதம் போட்டிருக்கீங்க மேக்கிங் சார்ஜு?
மேக்கிங் சார்ஜ் இப்போ நான் போட்டிருக்கேன் 266ன்னு சொன்னால் 3.5% போட்டேன்.
பரவாயில்ல, எவ்வளவோ கம்மியாக போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து சொன்னது 6%ன்னு சொன்னீங்கன்னா.
ஆமாம், 6.5 பேக்கிங்.
ஆமாம், இப்போ ஸோ பார்த்துக்குங்க, ஸ்கை ஜுவல்லரிக்கு வாங்க.
மொபைல் நம்பர் சொல்லுங்கள்.
என்னுடைய மொபைல் நம்பரா 70.
உங்களோட போட்ட யார் கொண்டு போகிறது?
ஸோ கைஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த கோல்டு வின் பண்ணவங்களுடைய பேர்லாம் வந்து பார்த்துருக்கு இப்போ இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 100 கிராமா, செகண்ட் ப்ரைஸ் வந்து 50 கிராமு, அதில் 4 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ப்ரைஸில் வந்து அதில் வந்து ஒரு 5 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த்தில் வந்து கூப்பன் பிரகாரம் வச்சு அதில் ஏதாவது ஆறுதல் பரிசு வச்சு கொடுத்துருக்காங்க. 20 கிராமு, அப்புறம் 10 கிராமு. இதில் வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம கூப்பனை எழுதி போடுவோம், அப்புறம் பார்த்துக்குவோம். சரிங்களா? ஓகே கேஸ், அப்புறம் தான் நம்ம செயினை வாங்கியாச்சு. ரவியண்ணா பில்லு எங்கே ரவியண்ணா?
பில்லு அவர்கிட்ட பில்லு இருக்குல்ல?
பில்லு பில். இன்னைக்கு வந்து நான் போயிட்டு எங்கெங்கே போனேன், காய்கறி மார்க்கெட்டுக்கு போனேன், காய்கறியில் வாங்கினேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி போயிட்டு லெவன்டம் சாக்லேட்டில் போயிட்டு அந்த சாக்லேட் ஆர்டர் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த சாக்லேட் இதுக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் சூக்கோவுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்க, ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ஃபோன் அடித்து கொடுத்தேன். அங்கேயும் போயிட்டு இது பண்ணிவிட்டு, என்ன இவர் வட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாம், அதோட முடிச்சுட்டு அவர் என்னென்னா பாகிஸ்தான் நாட்டுக்காரவர் போல், அவர் வந்து டோரு தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அதான் நம்மள்ட்ட வந்து கேட்டார். அது ஓகே, அது போகட்டும். அதுக்கப்புறம் நான் என்னுடைய இதை வந்து சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ஏன்னா டைம் இல்லை, சகர் முடிய போகுது. இப்போ இந்த மாதிரி சூக்கோ குப்பை அது இதெல்லாம் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். சேரவும் இல்லை, லெவண்டம் சாக்லேட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள சாக்லேட்டையும் வாங்கிக்கிட்டு நேராக வீட்டில் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே இருந்தது. நமக்கும் தொப்பி வாங்கணும்ல, பார்த்தீங்கல்ல தொப்பி. ஆமாம், அஜீஸ் பாய்க்கு ஒரு தொப்பியை வாங்கி கொடுத்துருவோம் நம்ம சார்பில். போட்டுட்டு இன்ஷால்லா தொழுகைக்கு வரட்டும். ஆமாம், அஜீஸ் பாய்க்கு இந்த மாதிரி ஒரு தோப்பு தான் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அவர் வேணான்னு சொல்கிறாரு, இன்ஷால்லா வாங்கி கொடுத்துருவோம். ஓகே கேஸ், அவ்வளோதான். விளாக் வந்து இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் சைது சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் அப்படிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye, good night and good morning. Thank you for வாட்சிங்.